அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணி உருவாக்கம். அதிமுகவை எடப்பாடி ஒருங்கிணைக்க வேண்டும், இல்லையென்றால் செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணி. செங்கோட்டையன் சமீப காலமாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார் என அனைவரும் கூறி வருகிறார்கள். இதற்கு காரணம் அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்தின் பாராட்டு விழா அம்மக்களால் எடப்பாடி பழனிசாமிக்கு நிகழ்த்தப்பட்டது. அந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களினுடைய புகைப்படங்கள் இடம்பெறவில்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய புகைப்படங்கள் மட்டுமே இடம்பெற்றது. அந்த ஆதங்கத்தால் தான் நான் கலந்து கொள்ளவில்லை. நான் ஏற்கனவே விழா குழுவிடம் இது பற்றி அறிவுறுத்தியும் கூட அவர்கள் அதனை சரி செய்யவில்லை. எனவேதான் நான் கலந்து கொள்ளவில்லை என குறிப்பிட்டிருந்தார். புதிதாக கட்டப்பட்ட அதிமுகவினுடைய திறப்பு விழாவையும் அவர் புறக்கணித்தார். ஆனால் முதலமைச்சர் கூட்டிய தமிழ்நாடு வளர்ச்சி கூட்டத்தில் செங்கோட்டையன் கலந்து கொண்டு பேசினார். இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. மேலும் திமுகவின் கொங்கு மண்டல அமைச்சரான முத்துசாமி செங்கோட்டையனை எப்படியேனும் திமுகவிற்கு கொண்டு வர தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுகவினர் செங்கோட்டையன் திமுகவிற்கு செல்ல மாட்டார், அதிமுக பல்வேறு சோதனைகளை கடந்து வந்த ஒரு பேரியக்கம், இந்த இயக்கத்தில் அனைத்து சோதனை கட்டத்திலும் உறுதுணையாக இருந்து இந்த இயக்கத்தை காத்தவர் செங்கோட்டையன், அப்படிப்பட்டவர் மாற்றுக் கட்சிக்கு செல்ல மாட்டார், செங்கோட்டையனுக்கு எது நல்லது கெட்டது என்று தெரியும் என கே பி முனுசாமி அவர்கள் பதிலளித்திருந்தார். மேலும் செங்கோட்டையனை சமாதானம் செய்ய ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இதுவரையிலும் எடப்பாடி பழனிச்சாமி அணியில் உள்ள முக்கிய தலைவர்கள் செங்கோட்டையனை தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு பேசி, நீங்கள் அதிமுகவிலிருந்து விலகிச் சென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைதான் உங்களுக்கும் ஏற்படும், அதிமுகவிலிருந்து தனித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும், நீங்கள் ஒரு மூத்த தலைவர், அதிமுகவினுடைய அமைச்சராக இருந்தவர், பல பொறுப்புகளில் இருந்துள்ளீர்கள், நீங்கள் அமைதி காக்க வேண்டும், உங்களுக்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக அதிமுகவில் வழங்கப்படும், எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் என அவரை சமாதானம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் மேலும் ஒரு சிலரோ செங்கோட்டையனோடு தொடர்பு கொண்டு, நீங்கள் எடுத்த முடிவு சரியானதுதான், அதிமுகவை ஒருங்கிணைக்க இதுவே சரியான தருணம், இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுவிட்டால் இனிமேல் வாய்ப்பு வராது, நாங்கள் உங்களோடு உறுதுணையாக இருக்கின்றோம், என்ன நடந்தாலும் பார்த்து கொள்வோம், நம்மோடு முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள், அவர்கள் அனைவரும் இதைத்தான் கூறுகிறார்கள், உங்களை விட்டால் அதிமுகவை காப்பாற்றுவதற்கு வேறு ஆட்கள் யாருமே இல்லை, துணிந்து முடிவெடுத்து செய்யுங்கள், நல்லதே நடக்கும் என கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே தங்கமணி, வேலுமணி என்ற இருவரையும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டது. வேலுமணிக்கு அதற்கான ஒரு அசைன்மெண்டையும் கொடுத்திருந்தது.
வேலுமணியும் அதிமுகவை ஒருங்கிணைக்க தன்னால் முடிந்த அனைத்து வேலைகளையும் செய்தார். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அவரால் அந்த வேலையை தொடர முடியவில்லை. அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வந்தார். இனிமேலும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்ப்பதில் புண்ணியம் இல்லை என எடப்பாடி பழனிசாமியோடு கைகோர்த்து கொண்டார். மேலும் எஸ்பி வேலுமணி ஒரு திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதாக கூறப்படுகிறது. அதாவது, ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை உடைக்க முன்வந்தால் அது தனது தலைமையில்தான் நிகழ வேண்டும். அப்பொழுது நாம் சென்னைக்கு சென்றால் கோயம்புத்தூரில் அதிமுகவினுடைய முகமாக தனது அண்ணன் அன்பரசன் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து சமீபத்தில் இவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த அறக்கட்டளைக்கு சொந்தமான கோவில் திருவிழாவில் மிக பிரபலமான வரவேற்பு பலகை உருவாக்கப்பட்டதாகவும் இதில் அனைத்திலும் எஸ்பி வேலுமணிக்கு நிகராக அவரது அண்ணன் அன்பரசனது படம் இடம்பெற்றிருந்ததாகவும் கூறப்படுகிறது. வரும் மார்ச் மாதம் வேலுமணி அவர்களின் மகன் திருமண விழாவும் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகளையும் அன்பரசன் தான் முன்னெடுத்து செய்வதாகவும் கூறப்படுகிறது. இப்படி ஒரு செயல் திட்டத்தில் எஸ்பி வேலுமணி இறங்கி செயல்படுவதை கண்டுகொண்ட பாரதிய ஜனதா கட்சி இனிமேலும் எஸ்பி வேலுமணியை நம்பி புண்ணியம் இல்லை என்பதை உணர்ந்து செங்கோட்டையனின் மூலமாக அதிமுகவை ஒருங்கிணைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது செங்கோட்டையனை முன்னிறுத்தி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். வரும் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்குள் அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என்பதை எடப்பாடி பழனிச்சாமி உறுதி செய்ய வேண்டும். வரும் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி செல்வி ஜெயலலிதா அவர்களது பிறந்த நாள். பிறந்த நாள் விழாவில் கூட இதை அறிவிக்கலாம். அதனையும் கடந்து அவர் காலதாமதம் செய்தால் கண்டிப்பாக அதிமுகவை செங்கோட்டையன் தலைமையில் உடைப்போம் என்று பாரதிய ஜனதா கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனது கரத்தை வலுப்படுத்துவதற்காக தமிழகத்தில் உள்ள முக்கிய அதிமுக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்களோடு சசிகலா மற்றும் ops அணியும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த கே சி பழனிசாமி, பெங்களூர் புகழேந்தி போன்றவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் சசிகலா அணி, ops அணி, அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழு அனைத்துமே செங்கோட்டையனுக்கு பக்கபலமாக உள்ளது. செங்கோட்டையனை முன்னின்று செயல்பட இவர்கள் தூண்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். அதிமுக ஒருங்கிணையவில்லை என்றால் அதிமுகவினுடைய சின்னம் கிடைக்காது. எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளராக தொடர்ந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் கட்சியை உடைப்போம் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய திட்டமாக இருந்து வருகிறது. அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அணியை தவிர்த்த மற்ற அனைவர்களும் உறுதுணையாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சசிகலா அதற்கு தேவையான பண உதவியை செய்ய தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.